ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறப்பு மிகுந்த சஷ்டி கிருத்திகை வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. கலியுகத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான் இல்லையா? முருகப்பெருமானை வழிபடாத நபர்களையே வந்து இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த வந்து சஷ்டி மற்றும் கிருத்திகை நாளில் வந்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்கள் முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அதே போல கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இந்த முறையும் மாசி மாதத்துல வளர்பிறை சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒரே சேர வந்திருக்கிறது இல்லையா? அதனால் வந்து இந்த நாளை வந்து தவற விடாமல் வழிபாடு செய்பவர்களுக்கு சஷ்டி திதியில விரதம் இருந்த பலனும் வந்து கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்த பலனும் வந்து கிடைக்கும். இந்த விரத முறைகளோடு வந்து கூடுதலாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் வந்து உண்டாகும் அப்படின்னு தான் கூறப்படுகிறது. சஷ்டி திதி என்பது வந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி இரவு 8:16 மணிக்கு ஆரம்பித்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாலை 5:47 வரை வந்து இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி காலை 7:20 தொடங்கி அன்றைய நாள் முழுவதும் வந்து இருக்கிறது என்பதால சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒரே சேர இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகு காலம் மற்றும் எமகண்ட நேரத்தை வந்து நீங்க தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணுமானாலும் நீங்க வந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். எப்பொழுதும் வந்து சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல வந்து எந்த முறையில வழிபாடு செய்வீர்களோ அதே முறையில நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். அதோடு வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதுல வந்து முருகப்பெருமானுக்குரிய தானியமான துவரம் பருப்பை வந்து பரப்பி கொள்ளுங்கள். அந்த துவரம் பரப்புல வந்து அறுகோணம் என்று கூறக்கூடிய அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் கைகளால் வரைந்து கொள்ளுங்கள். அந்த நட்சத்திரத்துக்கு நடுவே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வாழை இலையை வைத்து அதற்கு மேலே வந்து அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கொள்ளுங்கள். இந்த அகல் விளக்கை சுற்றி வந்து 6 முக்கோணங்கள் வந்து இருக்கும். அந்த முக்கோணங்கள் ஒவ்வொன்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். இப்பொழுது வந்து தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் கவசங்களையும் முழு மனதோடு கூறி அந்த தீபத்தை வந்து பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் கூறுங்கள். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். முழு மனதோடு வேண்டுதலை வைத்த பிறகு கைப்பூர தீப தூப ஆராதனைகள் காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தீபம் குறைந்தது வந்து அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் வரை வந்து எரியணும். பிறகு வந்து தீபத்தை வந்து குளிர வைத்து விடுங்கள். அன்று முழுவதும் இது அப்படியே அந்த பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் வந்து இந்த துவரம் பருப்பை வந்து பசுமாட்டிற்கு அல்லது வந்து பறவைகளுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். 1 ரூபாய் நாணயங்களை ஏதாவது ஒரு துணியிலையோ அல்லது பேப்பர்லேயோ அல்லது வந்து கவர்லேயோ மடித்து பத்திரமாக செலவு செய்யாமல் எடுத்து வைத்து கொள்ளுங்கள்.
இப்படி வந்து செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் நீங்குவதோடு செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் வந்து நாம் வந்து என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த தீபத்தை ஏற்றமோ அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார் முருகன் தான் சொல்லணும். மிகவும் வந்து அரிதாக வரக்கூடிய இந்த சஷ்டி திதி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாளை வந்து தவற விடாமல் முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.